தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய பிரிதொரு பரிணாமத்திலே புனையப்பெற்ற ஒரு இனிமையான பாடல். இலக்கணத்திலே சிலேடை அணி என்று நாம் படித்திருக்கிறோம். அந்த சிலேடை அணியினை மையமாக கொண்டு அவர் புனைந்த ஒரு அற்புதமான கவிதையில் அமைந்த பாடல். பாடல் இடம்பெற்ற திரைப்படம் 1962ஆம் ஆண்டு வெளிவந்த பலேபாண்டியா. இந்த படத்தினை பார்த்திராதவர்கள் யாரும் இருக்க முடியாது. BR பந்துலு அவர்கள் பத்மினி பிக்சர்ஸ் என்ற பெயரிலே தயாரித்து இயக்கவும் செய்திருப்பார். இந்த படத்திற்கு திரைக்கதை தாதா மிராசி என்று புகழ்பெற்ற ஒரு திரைக்கதை ஆசிரியர் முழுநீள நகைச்சுவை வசனங்களை அற்புதமாக எழுதி கொடுத்திருப்பார். பாடல் முழுவதும் இந்த படத்திலே கிட்டத்தட்ட 11 பாடல்கள் வரை இடம்பெற்றிருக்கும். இவை அனைத்தும் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இயற்றியிருப்பார். அவருக்கு உதவியாக பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இருந்திருப்பார்கள். இசை மெல்லிசை மாமன்னர்கள் M.S.விஸ்வநாதன், ராமமூர்த்தி. சொல்லவா வேண்டும், அவ்வளவு அற்புதமாக அத்துணை பாடல்களுக்கும் இந்த திரைப்படம் முழுவதும் அந்த நகைச்சுவை கதாபாத்திரங்களுக்கு ஏற்றாற் போல இசையமைத்து அருமையாக இந்த திரைப்படத்தினை இயக்கியிருப்பார்கள். இதிலே சிறப்பு என்னவெனில், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 3 கதாபாத்திரங்கள் ஏற்று சிறப்பாக நடித்திருப்பார். அதே போல நடிகை வேல் MR. Radha அவர்கள் 2 கதாபாத்திரங்கள், 2 கதாபாத்திரங்களும் வேறு வேறு நேர் எதிர்மறை கதாபாத்திரங்களாக நடித்திருப்பார். அதுவும் மிகச் சிறப்பாக செய்திருப்பார். அவர்களோடு இணைந்து கே பாலாஜி அவர்கள், வசந்தி அவர்கள், தேவிகா அவர்கள், இப்படி எண்ணற்ற திரை நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். அனைவருமே சிரிக்க வைத்து அந்த படம் முழுவதும் நடித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த திரைப்படத்திலே இடம்பெற்ற ஒரு அற்புதமான சிலேடை அணி இலக்கணத்தினை மையமாக கொண்டு கவியரசரால் புனையப்பட்ட ஒரு கவிதை.
அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, என்னை போல் பெண்ணல்லவோ. தலைவி பாடுகிறார். தலைவன் அத்திக்காய் காய் காய் ஆழங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ என்கிறார். என்ன இது அத்திக்காய் ஆலங்காய் என்று, இதில் என்ன இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இதுதான் இந்த சிலேடை அணியினுடைய மகத்துவம். அத்திக்காய் என்றால் அத்திக்காயையும் குறிக்கும். அத்திக்காய் அந்த திசையிலே காய், அதாவது ஒரு நிலவனுடைய ஒளி தன் மீது பாய்ச்சப்படுகிறது. அதை தலைவி சொல்லுகிறாள், என் மீது உன்னுடைய ஒளியினை பாய்ச்சும் பொழுது எனக்கு மிகவும் குளிர்கிறது, ஆகையினால் உன்னுடைய ஒளியினை என் மீது பாய்ச்சாமல் அந்த திசையிலே நீ சென்று காயச் செய், ஆழமாக கூட காயச் செய், அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் என்னைப் போல பெண்தானே, ஆகையினாலே என்னுடைய நிலைமை உனக்கு புரியும் என்று சொல்வது போல தலைவி பாடுகிறார். தலைவனோ என்மேல் நீ உன்னுடைய ஒளியை பாய்ச்சுவது எனக்கு சிரமமாகத்தான் இருக்கிறது, என் உயிரே நீதானே, ஆகையினாலே அந்த திசையிலே சென்று காய் என்று சொல்வது போல இந்த பாடல் அமைந்திருக்கும். அடுத்து தலைவி பாடுகிறார். கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய். அவரைக்காய், கோவைக்காய், பாவைக்காய், ஏதாவது புரிகிறதா? கன்னிக்காய் ஆசைக்காய் அங்கே நிற்கும் அவரைக்காய், கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய் என்றால், இந்த கன்னிக்காக, எனக்காக காதல் கொண்ட இந்த பெண்ணிற்காக அங்கே நிற்கிறார் பார், என்னுடைய கோ என்றால் அரசன், என்னுடைய அரசன் அங்கே நிற்கிறார் பார், அவர் மேல் சென்று காய், என் மேல் காயாதே என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த தலைவன் சொல்லுகிறார், மாதுளங்காயானாலும் என்னுளம் காயாகுமா, என்னை நீ காயாதே என் உயிரும் நீ அல்லவோ, என் உயிரும் நீ அல்லவோ என்கிறார்.
அந்த மாதினுடைய உள்ளம்தான் காயாகி விட்டது, என்னுடைய உள்ளம் இன்னும் காயாகவில்லை, கனியாகத்தான் நான் இருக்கிறேன். ஆகையினாலே நீ அந்த பக்கமாகவே சென்று காய்ந்து கொள், என் மீது காயாதே, ஏனெனில் என் உயிர் நீதானே என்று சொல்லுகிறார். மீண்டும் அவரே சொல்லுகிறார், இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய். புரிகிறதா உங்களுக்கு? இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய் என்கிறார். அதுக்கு அந்த தலைவி சொல்லுகிறார், உருவங்காயானாலும் பருவம் காயாகுமோ, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. என்னுடைய உருவம் ஒருவேளை காயானாலும் பருவம் காயாகுமா? இன்னும் என்னுடைய பருவம் காயாகவில்லை, கனிதான் இருக்கிறது. ஆகையினாலே என் மீது காயாதே, நீ அந்த திசையிலே சென்று காய் என்று இவற்றையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு இறுதியிலே இருவரும் சமாதானமாகி, இருவரையும் காயாதே தனிமையிலேங்காய் வெண்ணிலா, எங்கள் மேலே நீ பாய்க்கவே வேண்டாம், என் மேலே காய வேண்டாம், எங்கள் மேலே பாய்ச்ச வேண்டாம், நீ தனிமையில் போய் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் போய் காய்ந்து கொள், நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்கிறோம் என்று சொல்லுவது போல இந்த பாடல் முழுவதுமே ஒவ்வொரு அந்த சொற்களுமே ஒவ்வொரு அடிகளுமே அவ்வளவு சிலேடை நயத்தோடு சிலேடை அணியினை மையமாக வைத்து இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய தமிழ் திறத்தை, தமிழ் மொழியினுடைய வளத்தை மேம்படுத்தி காட்டியிருப்பார். இந்த பாடலினை பாடியவர்கள் 4 பேர், 4 பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்காக TM Soundararajan அவர்கள், கே பாலாஜி அவர்களுக்காக PB Srinivas அவர்கள், அதே போல் தேவிகா அவர்களுக்காக பி சுசிலா அவர்கள், வசந்தி அவர்களுக்காக ஜமுனா ராணி அவர்கள். 4 மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இணைந்து ஒரு பாடலை பாடியிருந்தால் எப்படி இருக்கும்? கேட்க கேட்க திகட்டாதல்லவா? நிறைய முறை கேட்டிருப்பீர்கள். இன்று ஒரு முறை எனக்காக கேட்டு பாருங்களேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.